அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. அறிவு என்பது வேறு, திறமை என்பது வேறு, ஆசை என்பது வேறு, செயல்படும் திறன் என்பது வேறு, படிப்பு என்பது வேறு, கற்றல் என்பது வேறு. இவற்றில் ஏற்படும் குறைபாடுகளை கண்டறிந்து மாற்றியமைத்தால் நீங்களும் வெற்றியாளர்கள்தான்.
நீங்கள் வந்து இன்னைக்கு எல்லாருமே படித்து பெரிய ஆளாக வரணும்னு எல்லாத்துக்குமே ஆசை இருக்குது, இருக்கா இல்லையா? அதுக்காக நம்ம படிக்கக்கூடிய படிப்பு பல நேரங்களில் நம்மளுக்கே தடையாக வருது. அதிக மார்க் எடுப்போம், ஆனால் நம்மளால் அந்த இடத்துல போய் ஃபிட்டாக முடியாமல் சிரமப்படுவோம். உங்களையவே நீங்களே திங்க் பண்ணுங்க. இப்போ நீங்கள் மார்க் எடுத்துட்டீங்க, ஸ்கூல் ஃபஸ்ட் எடுத்தீங்க, இல்லை காலேஜ் ஃபஸ்ட் எடுத்தீங்க, எல்லாமே எடுத்துட்டோம். ஆனால் நம்மளால் ஏன் ஒரு இடத்துல ஃபிட் ஆக முடியல? நம்மளுக்கு தான் படிப்பு இருக்குல்ல, இங்கிலீஷ் பேச தெரியும், இல்லை பேச தெரியல, தமிழ் நல்லா தெரியும், ஏதோ ஸ்லாங் தெரியுதல்ல, ஏன் நம்மளால் அந்த இடத்துல ஃபிட் ஆக முடியல? உங்களுக்கு வந்து ஆசை இருக்குல்ல, நான் இந்த போஸ்டிங் போகணும், நான் இந்த மாதிரி ஹை பொசிஷன் வரணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் எது உங்களுக்கு தடையாக இருக்குது? உங்களோட தயக்கம், உங்களோட பயம், நாலு பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டு அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருப்போம். இதுதான் சுய தடைன்னு சொல்கிறோம். அப்போது அந்த சுய தடை வர்றதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வந்துச்சா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்டு ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்பவே, ஸ்கூலுக்கு போகிறப்பவே இந்த பிரச்சனை இருந்திருக்கும். ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் ஸ்கூலுக்கு போயிருப்பீங்க, ஒரு விருப்பம் இல்லாமல் போயிருப்பீங்க, இல்லைன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஏதோ ஒரு இதில் போயிருப்பீங்க. அதே பழக்கத்தின் அடிப்படையில் வர்றப்ப தான் இன்னைக்கு ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் செய்ய முடியும், மற்றவங்க சொல்கிறதுக்காக செய்ய முடியும், நாலு பேர் சொல்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போவீங்க. ஆனால் உங்களால் அங்கே போய் இணைந்து செயல்பட முடியாது. அது படிப்பு மட்டும் கிடையாது, உங்களோட அன்றாட வாழ்க்கையிலேயே எடுத்துக்கோங்க. நாலு பேர் இருக்கிற இடத்துல என்னால் நிற்க முடியல, நாலு பேர் இருக்கிற இடத்துல என்னால் பேச முடியல, நான் ஒதுங்கி வந்துடுறேன், தனியாக வந்துடுறேன், வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் தனியாக போயிடுறேன். அப்போ அந்த குவாலிட்டியோட நம்மளால் மிங்கிள் ஆகிறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணுமா, இல்லை ஒதுங்கி வெளியில் வந்துடணுமா? இதுதான் ஃபிட்னஸ் தெரப்பின்னு சொல்கிறோம். எங்கெல்லாம் நம்மளுக்கு த நம்மளுக்கு சாதகமான சூழலோ நம்மளுக்கு தகுந்த மாதிரி சூழல் எங்கேயுமே வராது. இப்போ வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க ரோட்டில், டூ வீலர், உங்களுக்கு தகுந்த மாதிரியே எல்லாரும் ஒதுங்கி போய்க்குவாங்களா? அந்த காம்ப்ளிகேட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறீங்கல்ல, அதே மாதிரி தான் உங்களோட வாழ்க்கையும். அது உங்களோட படிப்பில் இருக்கலாம், உங்களோட ஜாப் ஃபிட்டில் இருக்கலாம், உங்களுக்கு தகுந்த மாதிரி எங்கேயுமே இருக்காது. உங்களுக்கு பிடித்த நபர் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி செய்ய மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரியேட்டிவ் நீங்கள் தான் பண்ணணும். அதுதான் லேர்னிங் அப்படின்னு சொல்கிறோம். படிப்பு, அதாவது நம்ம சிலபஸ் படிக்கிறது எல்லாமே மொழி தான்.
மொழி தான் தெரிஞ்சுக்கிறோம். இங்கிலீஷ் படித்தா இங்கிலீஷ், தமிழ் படித்தா தமிழ், மேக்ஸ் படித்தா மேக்ஸு. இது சிலபஸ். அப்போது நடத்தை சார்ந்து அறிவு சார்ந்து எதை தெரிஞ்சுக்கிறோம்? இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோமில்ல? அது எல்லாமே இப்போ இருக்கிறது பாருங்கள். இப்போ நீங்களே உங்களையே பாருங்கள், ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு ரீல்ஸோ ஒரு ஏதோ ஒரு போஸ்ட்டோ பார்க்குறோம். அது இருக்கிற பிரச்சனைங்கூட உங்களுக்கு சந்தோஷமாக காமிக்குதா, காம்ப்ளிகேட்டடாக காமிக்குதா? ஒரு பிரச்சனையை டேக் it easy மாதிரி காமிக்குது. அப்போது பிரச்சனையவே சாதாரணமாக காமிக்குது, சாதாரணமாக இருக்கிறத பிரச்சனையாக காமிக்குது. இந்த பழக்கத்தில் ஒரு பத்து நாள் தொடர்ந்து ஒரு மாதம் ஒரு வருடம் பார்க்குறப்போ உங்கள் மனசு எதை எடுத்துக்கோ? அந்த ஜாலியாக மட்டும்தான் எடுத்துக்கோ. அப்போ உங்களால் எதையுமே பிரித்து பார்க்க முடியாது. செயல்படுத்துறதுல பல சிக்கல்கள் வரும். உங்களுக்கு தகவல் தெரியும், அங்கே போய் ஃபிட்டாக முடியாது. இப்போ உங்களால் நீங்கள் எல்லாமே படிப்பீங்க, எக்ஸாம் எழுத முடியாது, ஆனால் எல்லாமே தெரியும். இதுதான் செயல் தடைன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்ம சிலபஸை மனப்பாடம் பண்ணிட்டோம், புரிஞ்சுக்கல. இதைத்தான் நம்ம ஃபஸ்ட்டு ஒன்றாம் வகுப்புலேருந்து இதைத்தான் பண்ணுறோம். அம்மா அடிப்பாங்க, படித்தேன். ஸ்கூலில் டீச்சர் அடிப்பாங்க, ஹோம்ஒர்க் எழுதிட்டு போனேன். இப்போ வந்து நம்மளோட லைஃப் வீட்டுக்கு நம்மளே பல தடைகள் வச்சுருப்போம். அப்புறமா படிச்சுக்கலாமே, கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, ஒரு பத்து நிமிஷம் ஏதாவது பார்க்கலாமே, ஒரு அரை மணி நேரம் ஃப்ரெண்டு கூட ஜாலியாக பேசலாமே இப்படின்னு சொல்லி நம்மளையே நம்மளே ஒரு என்டர்டெயின்மெண்ட் கூட்டிகிட்டு போயிடுவோம். மிச்ச டைமில் தான் படிப்புக்குள்ளே வருவோம். இது உண்டா இல்லையா? ஏன்னா இதுதான் நடக்கும். இது எல்லாத்துக்கும் பொதுவானது தான், மாற்றி நடக்காது. அதையும் மீறி இல்லை நான் அஞ்சு மணி நேரம் தொடர்ந்து படிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அஞ்சு மணி நேரம் படிச்சிருந்தீங்கன்னா அந்த புக்கை கரைச்சி குடிச்சிருப்பீங்க. நீங்கள் புக்கை வச்சுட்டு படிச்சீங்களான்னு உங்களையே சிந்திச்சு பாருங்க, செஞ்சிருக்க மாட்டோம். இதுதான் சுயத்தடைன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்மளோட மனசு வந்து குரங்கு மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொன்றுக்கு தாவிட்டு தான் இருக்கும். ஒரு இடத்துல ஃபிட் ஆகிறதுக்கு சிரமப்படும். அந்த ஃபிட் ஆகிறதுக்கு தான் லேர்னிங் இன்டெலிஜென்சி தெரப்பின்னு சொல்கிறோம். நம்மளை எப்படி சுய உணர்வோடையும் சுய சிந்தனையோடையும் நம்மளோட அறிவை புதுப்பிக்கணும். மொபைலுக்கு எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா ரீசார்ஜ் பண்ணுறோம்? Twenty eight days. உங்களை என்னைக்காவது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்களா? நேற்றுலேருந்து இன்னைக்கு ஒரு மாற்றம், முந்தா நேரத்துலேருந்து அடுத்த நாள் ஒரு மாற்றம் கொண்டு வர்றதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? அப்படி என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்கீங்க? ஜீரோ, ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அப்ப இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே வார்த்தை தான் பயன்படுத்துகிறோம். கோவப்பட்டாலும் அதே வார்த்தை, சந்தோஷமா இருந்தாலும் அதுக்கான வார்த்தை. அப்போ நம்மளை புதுப்பிச்சுக்கிறதுக்கும் புது வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் புது செயல்கள் செய்யறதுக்கும் நடைமுறைக்கு என்ன கொண்டு வந்தோம்?
நடைமுறைப்படுத்தவே இல்லை. நிறைய ரீல்ஸ் பார்க்குறோம், சினிமா பார்க்குறோம். ஆனால் மூணு மணி நேரம் பார்த்த படம், அந்த சீனு, ட்ரெஸ்ஸு, மியூசிக்கு இதெல்லாம் நினைவில் இருக்குது. நாலு வருஷம் கேட்டாலும் சொல்லுவோம். ஆனால் மூணு மணி நேரத்தில் படித்த புக்கை நீங்கள் அடுத்த நாள் கேட்டு பாருங்க, சொல்ல வராது. இருக்கா? ஏன்னா நம்மளோட சிந்தனை வந்து இன்னொன்றுக்குள்ளே போயிட்டுருக்கோம், கற்பனை சார்ந்து அதிகமாக போயிட்டுருக்கோம். எப்போவுமே நம்மளோட எண்ணம், சிந்தனை, இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், அறிவே மனம்தான்.
இந்த அறிவின் பதிவின் அடிப்படையில் இயங்குறப்ப தான் வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படிங்கிறது இருக்குது. அதாவது டெவலப்மெண்ட்டா டிசீஸா அப்படிங்கிறது. அப்போ இந்த டெவலப்மெண்ட்டுக்கு எது தேவை, எது தடை அப்படிங்கிறத கண்டறிந்து மாற்றி அமைக்கிறதுக்கு தான் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் எம்எஸ்கே மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் எம்எஸ்கே மென்டாரிங் ப்ரோக்ராம் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்காக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.